இன்று குழுமிருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோருக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இருக்கக்கூடிய இஸ்லாம் அல்லாத சகோதரர் அனைவருக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, குறுகிய நேரம் இருப்பதால் தனித்தனியாக பெயர்கள் சொல்லாமல் சொல்ல வேண்டிய வந்த கருத்தை சொல்லிக் கொள்கிறேன். இன்று இஸ்லாம் மட்டும் இந்தியாவில் பாதிக்கப்படவில்லை. இந்த சட்டத்தினால் ஒட்டுமொத்த இந்தியாவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் அவர்கள் அகண்ட பாரதமாக செயல்படுத்துவதற்காக எந்த சட்டத்தை திருத்தினால் அவர்கள் கையில் வரும் என்று யோசித்த பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்தார்கள். அதை அவர் தொடக்கூட முடியவில்லை, பிரியமலை தொடக்கூட முடியவில்லை. அதற்கு அடுத்தபடியாக இந்த இந்திய திருநாட்டின் சட்டத்தை காத்துக் கொண்டிருப்பது நமது வக்பு சட்டம் தான். எனவேதான் வக்பு சட்டத்தில் கையை வைத்து இதை மாற்றிவிட்டால், இதை உடைத்து விட்டால் அனைவருடைய நம்பிக்கையையும் உடைத்து விடலாம், நம் இந்த இந்திய திருநாட்டை இஸ்லாம் அல்லாத ஒரு நாடாக உருவாக்கிட முடியும் என்ற அந்த மனக்கோட்டையை கட்டிவிடலாம் என்று நமது சட்டத்தின் மீது கை வைத்ததன் அடிப்படையாக இன்று இந்தியா முழுவதும் கொண்டெழுந்து ஒற்றுமையின் சின்னமான இஸ்லாத்தின் அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் அனைத்து இடங்களிலும் ஓங்கிக் கொண்டிருக்கிறது. டெல்லி ஆகட்டும், ஹைதராபாத் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், ஏன் நமது சேலம் நேற்று சந்தித்த அந்த கூட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவில் இவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த இனத்தை சார்ந்தவர்கள், எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நிற்கிறது நமது ஜல்லிக்கட்டு சந்தித்தது போல். அப்படிப்பட்ட இந்த ஒற்றுமையை இறைவன் நமக்கு அருளியுள்ளான். இந்த தருணத்தில் மீண்டும் எந்த ஒரு கசகசப்பும் இல்லாமல் இதே ஒற்றுமையோடு நின்றால் அல்லாஹ்வின் கிருபையால் இந்த திருத்த சட்டத்தை உடைத்தெறிந்து நமது இது இஸ்லாம் சொல்லித் தந்த அந்த வழிமுறை உள்ள சட்டத்தை நம் இந்திய திருநாட்டில் பதிய வைத்து மீண்டும் வேற்றுமையில் ஒற்றுமையுடைய இந்த இந்தியாவை நாம் கொண்டு செலுத்த முடியும். அதற்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழியும் நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
நிலைக்கட்டும் நிலைக்கட்டும்
நிலைக்கட்டும் நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்
அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பணிய மாட்டோம் பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம் பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். மதச்சார்பின்மை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். இந்திய ஒற்றுமை வெல்லட்டும்.
நன்றி. அடுத்ததாக நன்றி உரை துவாவோடு.
صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا لا إله إلا أنت نسألك أن يحيي قلوبنا بنور معرفتك أبدا أبدا يا الله. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم احفظ الناس في فلسطين، اللهم انصر الناس في فلسطين، اللهم انصرهم بوسيلة سيدنا محمد صلى الله عليه وسلم. கிருபையுள்ள ரஹ்மான் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை முக்மினுடைய முக்மினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. கருணையுள்ள ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த வக்ஃபு சொத்து சத்தை முழுமையாக எங்களுக்கு யா அல்லாஹ் கையாளக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. இஸ்லீம் முஸ்லீமுடைய சொத்துக்களை முழுமையாக பராமரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை எங்களுக்கு நீ அருள் புரிந்து தருவாயாக. ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த ஏற்பட்டிருக்கின்ற இந்த சமூக நிலை சூழ்நிலைகளை ஒன்றுமில்லாமல் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. எதிர்க்கூடிய எல்லா விதமான சூழ்ச்சியிலிருந்து நீ பாதுகாப்பை தருவாயாக. ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா விதமான சதித்திட்டங்களையும் ஒன்றுமில்லாமல் நீ ஆக்குவாயாக. இஸ்லாமியர்களுக்கும் பிற சமூக மக்களுக்கும் யா அல்லாஹ் நலவை நாடக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிஞ்சுவாயாக. யா அல்லாஹ், எப்படி இஸ்லாமியருக்கு எதிராக செயல்பட்ட யா அல்லாஹ் எதிரிகளை எப்படி நீ ஒன்றில்லாமல் ஆக்கினாயோ அவர்களை ஒன்றுமில்லாமல் நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம் சமூகத்துக்கு முழுமையான பாதுகாப்பை தருவாயாக. பலஸ்தீன மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தருவாயாக. காசா மக்களுக்கு பொது பாதுகாப்பு முழுமையான பாதுகாப்பை தருவாயாக. இஸ்லாமிய நாடுகளை நீ பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. முஸ்லிமுடைய பெண்களுடைய நிலையை பாதுகாப்பாயாக. எல்லா விதத்திலும் எங்களுக்கு ஹைரை நீ அருள் புரிஞ்சிருவாயாக. எல்லா விதமான ஷர்ரை விட்டு நீ பாதுகாப்பு தருவாயாக. இங்கே ஒன்று கூடியிருக்கிற அத்தனை மக்களுடைய கோரிக்கையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இங்கே யாரெல்லாம் ஒன்று ஒன்றிணைந்து உன்னிடத்தில் யா அல்லாஹ் நாங்கள் கையேந்திருக்கிறோம் ரஹ்மானே, முழுமையான நல்ல வாய்ப்பை எங்களுக்கு நீ ஏற்படுத்தி தருவாயாக. எல்லா விதமான சதி திட்டங்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்குவாயாக. எங்களுக்காக போராடுகின்ற எல்லா மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எல்லாருடைய மக்களுக்கும் யா அல்லாஹ் நல்ல உதவியை நீ அருள் புரிவாயாக. அதன் மூலமாக இந்த சமூகம் நலன் பெறக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அந்த ஒன்றிய அரசை ஒன்றுமில்லாமல் ஆக்குவாயாக.
சிறந்த ஆட்சியாளர்களை எங்களுக்கு அமைத்து தந்துருவாயாக. யா அல்லாஹ், அதன் மூலம் இந்த எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாக ஒரு ஒருமையாக வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. கண்ணீர் ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த துவாய்க்கெல்லாம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் நாதாக்கள், நல்லடியார்கள், ஷஹதாக்கள், வலிமார்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. புனிதமான இந்த ஜும்மா நாளிலே யா அல்லாஹ் உன்னை தொழுது விட்டு வணங்கி விட்டு உன் இடத்துல கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை நீ கபூல் செய்வாயாக, உன்னை தனிப்பெரும் கிருபையால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் வ உஃவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். ஸல்லி யா ரப்பி அலன் நபியி முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.